ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதியினுடைய பாடல் எண் மூன்றாகும். இந்த மூன்றாவது பாடலில் என்ன சொல்றாருன்னா, அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவிப் பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே. அதாவது இந்த பாடலுடைய கருத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி சாதாரண மனிதருக்கும் உபாசனை முறையிலே மந்திரத்தை பெற்று அதை முறையாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற, பயிற்சி செய்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு உபாசகர்கள் என்று சொல்லுவார்கள். அவருக்கும் உண்டான வித்தியாசம் என்னங்கிறத ஒரு கேள்வியாக கேட்டால் இந்த இந்த பாடல் அதுக்கு பதிலாக வரும். சாதாரண மனுஷாளுக்கும் உபாசகருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால் ரொம்ப அழகாக சொல்லுவார். அந்த உபாசனையை எடுத்துக்கும் போது சொல்கிறார் பாருங்க, அறிந்தேன் எவரும் அறியாமறையை. அறிந்தேன், நான் தெரிஞ்சுட்டேன். என்ன தெரிஞ்சுட்டார் அப்படின்னா, எவரும் அறியாமறையை. மந்திரங்கிறதுக்கு நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழிதானே மந்திரம். தொல்காப்பியம் தமிழனுடைய முதல் நூல் என்னன்னா நிறைமொழி மாந்தர். நிறைமொழி மாந்தர்னா யாருன்னா அவளுடைய வாக்கு பலிக்கும். அவள் என்ன சொல்கிறாளோ அது அப்படியே நடக்கும். மழை பெய்யும்னா பெய்யும். சூரியனை உதிக்காத அப்படின்னு கண்ணகி சொன்னால் நின்றுது, நிற்கும். மதுரை நகரம் எரியிட்டோம் நான் எரிஞ்சுது. அந்த மாதிரி வாக்கு வன்மை உடையவர்கள். அவர்கள் அவர்கள் சொல்லுகிற சொல்லை குறித்து பொருள் ஓடுகிறது. சாதாரண மனிதர்கள்லாம் என்ன பொருள் உண்டோ அதை மனசில் கருதிண்டு அதுக்கு தகுந்த சொல்ல பேசுவாள். ஆனால் நிறைமொழி மாந்தருங்கிறது என்ன சொல்கிறாளோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் மாறும்.
அந்த மாதிரி எவரும் அறியாமறை அப்படின்னா, மறைனா என்னன்னா தமிழில் வேத மந்திரங்கள் ஸ்ருதின்னு பேர் அதுக்கு. இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறார் ஆகம மந்திரத்தை. அதனால தான் ரெண்டுத்துக்கும் விளக்கம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதையும் பேசுவார், அதையும் பேசுவார். அபிராமி பட்டர் மிக தெளிவான ஞானி. வேதம் ஆகமம் அதெல்லாம் நன்னா படிச்சிருக்கார். அவருடைய பாடலில் அது அப்படியே பிரதிபாத்தியமாகும். அதில் என்ன சொல்கிறாரு, எவரும் அறியாமறையின்னு சொன்னார். இப்போ வேதங்கள் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா காதுபட தெளிவாக சொல்லுவாள். அதனால தான் ஸ்ருதின்னு வேதத்துக்கு பேர், எழுதா கிளவின்னு ஒரு பேர். ஆனால் மறை என்று சொல்லுவது மறைத்து சொல்லப்படுவது, பிறர் அறியாவன்னும் சொல்லப்படுவது, ரகசியமாக சொல்லப்படுவது. அந்த மந்திரத்தை என்ன பண்ணுவான்னா பட்டை போத்தின்னு அதுக்குள்ளே சொல்லிக் கொடுப்பா. வழக்கில் கூட அப்படியே பேசும்போது என்ன பெருசாக பட்டு போட்டு போத்திருக்கு, பெரிய ரகசியமா அப்படின்னு கேட்பா. இந்த பட்டு போட்டு போத்துறது போத்தி தான் சொல்லுவாள், ஒன் டு ஒன். அந்த மாதிரி மந்திரத்தை நான் அறிந்து கொண்டேன்னு சொல்கிறார். எவரும் அறியா மறையை, மறைனா மூலமந்திரம். ஒவ்வொரு இப்போ வந்து முழுக்க முழுக்க இந்த அபிராமி அந்தாதி முழுக்க முழுக்க ஸ்ரீவித்யா உபாசகர்களுக்கான முழுக்க முழுக்க தமிழாக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல் அது. இப்போ அந்த ஸ்ரீவித்யா உபாசனைக்கு உண்டான மந்திரத்தை இவர் தெரிஞ்சுட்டு இருக்கார். அறிந்தேன்னு சொல்லிட்டார், எவரும் அறியாமறை. சரி, அப்படி நான் தெரிஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறேன். என்னாகும் விளைவு என்னாகும் அப்படின்னா, சாதாரணமாக ஒவ்வொரு வியாதி இருக்குது. ஒரு வியாதிக்கு நிவர்த்தி வேணும்னா மாத்திரை உள்ளே போக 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 அந்த வியாதி வெளியில் போகும். அது மாதிரி விளைவு தெரியும்ல, ஒரு செயலை செய்யும்போது அதனுடைய விளைவு உற்பத்தி ஆகும்ல. அதனால் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே அப்படின்னா, இது எதை கொடுக்கும்னா, இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபம் பண்ணிகிட்டே வந்ததுனால எந்த மந்திரத்தை நாம் அதிகமாக ஜெபம் பண்ணுறோமோ அந்த சுவாமியை பார்க்கணும், அதை குறித்து செயல்படணும், அந்த சாமி பேரில் அன்பு செலுத்தணும் அப்படின்னு அது கூட ஒரு தொடர்பு ஏற்படும். செறிந்தேன் நினது திருவடிக்கே. அந்த திருவடிக்கு மற்றவர்களுக்கு பார்த்தா அந்த உபாசனை எடுத்துக்கிறத விட, பக்தி மார்க்கத்தில் உள்ளவாளை விட இந்த மாதிரி உபாசனை எடுத்துன்னு பண்ணும்போது கூடுதலாக அந்த ஒரு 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 அன்பு, ஒரு கூடுதலாக ஒரு நெருக்கம் ஏற்படும் கடவுள்கிட்ட. அதெல்லாம் செறிதல்னு சொல்கிறார்.
உனது திருவடிக்கே. திருவடிக்கேன்னா அங்கே ஒரு ஏகாரம் போடுறார். அந்த ஏகாரம் தனிநிலை. அப்படின்னா என்னன்னா, ஜெபம் பண்ணுறவாளுக்கு சாமியவே பார்த்துட்டு இருக்கணும், சாமி குறித்த செயல்களையே செஞ்சுட்டு இருக்கணும், சாமிக்கு பின்னாடியே போயிட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ளே தோணுமா. அதுதான் முதல் ஆன்மீகத்தினுடைய மந்திரத்தினுடைய அந்த மந்திரம் உள்ளே போய் செய்கிற முதல் வேலையே என்னென்னா, அந்த தேவதையை குறித்து ஒரு கவர்ச்சி ஏற்படும், நம்ம அது உள்ளே போவோம். திருவடிக்கே அப்படி போனால் என்ன ஆகும்னா, திருவே வெறுவி பிரிந்தேன், திருவே வெறுவி பிரிந்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மந்திர ஜபம் பண்ண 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 என்ன ஆகும்னா, பிற எண்ணங்களை விட்டு நாம் பிரிஞ்சு வெகு தூரத்துக்கு போயிடும். திருவே வெறுவி, வெறுவினா அதை பற்றி கொண்டு இருபத்தி நாலு மணி நேரம் அதையே சொல்கிறதுனால பிரிந்தேன், திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை என்னாத கரும நெஞ்சால். இங்கே தான் சாதாரணமான மனிதர்களை பற்றி சொல்லுதல். அபிராமி பட்டரை பொறுத்த வரைக்கும் தரம் பிரிக்கிறார். சாமி கும்பிடுறவர் கும்பிடாதவர், அவர் அப்படி பிரிக்கிறார் தரம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தரம் பிரிப்பா. அப்படி சொல்லும்போது நின் அன்பர் பெருமை என்னாத, இறைவன் மீது அன்பு செய்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள்னு கேட்டார். பெருமையால் தம்மை ஒப்பர்னு சொல்லும் பெரிய புராணம். சிவன் சொல்றாராம், என்னை ஒத்த பெருமையை உடையவன். அவ்வளவு ஒரு சிறப்பு. அன்பலாதொன்றும் வேண்டார். அதாவது இறைவன் மேலே அன்பு செய்வதை தவிர வேறு எதிலும் விருப்பம் இல்லாதவர்கள். இறைவனால் கொடுக்கப்படுகிற அருளை கூட பெறுவதற்கு விருப்பம் இல்லாதவர். இறைவனால் கொடுக்கப்படுகிற மோட்சத்தை கூட விலக்கி நிற்பவர்கள். அன்பிற்காகவே அன்பை வேண்டுகிறவர்கள். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். அப்ப என்ன ஆகும்னா, திருவே வெறுவி பிரிந்தேன்னு சொன்னார். எப்படிப்பட்ட மனிதர்களை நார்? நின் அன்பர் பெருமை. இந்த அன்பருங்கிறது யாரு அப்படின்னா, வெறும் அன்பு, நேசிக்கணும், இறைவன் மேலே ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த அன்பு. அந்த அன்பு என்ன கொடுக்கும்னா, வேற எதுவுமே வேண்டாம் பார், வேற எந்த எண்ணமும் எனக்கு வேண்டாம், உன் கூடயே இருக்கணும், உன் திருவடியிலேயே சேர்ந்துடணும், உன்னுடைய அன்பு நான் செஞ்சுட்டே இருக்கணும். ஊடகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே. அதாவது உண்மையான அன்பை கேட்கிறார் மாணிக்கவாசகர், உருகிறார் அப்படியே. அதே போலத்தான் இறைவின் மேலே அன்புடையவர்கள் அன்பையன்றி வேற எதையும் சாமிகிட்ட கேட்க மாட்டான்.
இறைவன் மீது அன்பு செலுத்துவது தான் அவ அவர்களுக்கு முக்கியம். வேறு அதை விட உயர்வானது எதுவும் இல்லை. அதனால் காதல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தின. காதலாகி கசிந்து, ஒரு நேற்று வரைக்கும் ஆற்றுல அப்பா அம்மா கூட இருந்த பொண்ணு, அந்த காதலன் அப்படி அந்த காதல் ஒருத்தர் பேரில் அந்த உணர்வு வரும்போது சொல்லாமல் கொள்ளாமலே ஓடி போயிடுறா. அது வரைக்கும் தாய் வளர்த்த அந்த தந்தை வளர்த்த அந்த அவர்கள் எப்படி இருந்தார்கள், என்ன செய்தார்கள், எப்படியெல்லாம் நம்மை காப்பாற்றினார்கள், இதையெல்லாம் எண்ணாமல் சென்று விடுகிறது. ஒரே உணர்வு தான் காதல் என்கின்ற ஒரு உணர்வு. அது மாதிரி ஒரு அன்பு அப்படிங்க இதே தான் அவரும் பயன்படுத்தியிருக்கார். காதலாகி கசிந்து, அந்த ஒரு உணர்வு பிற உணர்வுகளை எல்லாம் வற்ற வைத்துவிடும், உலகியல் உணர்வுகளை எல்லாம் வற்ற வைத்துவிடும். அதனால் உலகிய உலகியல் உணர்வுடைய மனிதர்களை விட்டு பிரிந்தேன் என்கிறார். பிரிந்தேன் நின் அன்பர், இத்தகைய அன்பர்கள் கூட்டத்து கூட தான் நான் சேர்ந்து இருக்கேன்னு சொல்லுவார். என்ன சொல்றார்? கூட்டியவா என்னை தன் அடியாருள் அப்படிம்பார். அடியார்களில் சேர்ந்திருக்கார். அதனால் இந்த உலகியல் மக்களை பிரிந்திருக்கிறார். அப்போ உலகியல் மக்கள்னா யாருன்னா, பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத, இந்த மாதிரி அன்பெல்லாம் எண்ணி பார்க்காம கரும நெஞ்சால். கரும நெஞ்சம்னா என்ன? காலம்புரை துணி துவச்சியா, சமைச்சியா, பஸ்ஸுக்கு போகணும் பாஸ் எடுத்து வச்சிருந்தியா, டியூட்டிக்கு போனோமா, கார்டு அடித்தோமா, ஆற்றுக்கு வந்தோமா, இது மாதிரி ஒரு ஒரு வேலை அடுத்தது அடுத்தடுத்து அடுத்து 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 அடுத்தது ஒவ்வொரு விஷயமாக சொல்லிக்கொண்டே செல்வது. இந்த கருமம், கருமமே கண்ணாமாக இருப்பது. அந்த கருமத்தையே மனது எண்ணி எண்ணி ஒரு இடத்துல ரொம்ப வருத்தப்பட்டு, இழ உற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் உனக்கு என் குறையே அப்படிம்பார். இந்த கர்மாவை தவிர வேறு ஒன்றும் தெரியாது அவனுக்கு, அதனால் கொஞ்சம் இறங்க அப்படிம்பார். அப்போ இந்த கரும நெஞ்சால் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கும், கடவுளை பற்றி சிந்திக்காது. அப்படி கடவுளை பற்றி சிந்திக்காது வெறும் கடமையை மாத்திரமே சிந்திச்சுருக்கிறவாளை சொல்றது. கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு, நரகுக்கு உறவாய. அந்த கர்மா எதில் கொண்டு போய் விடும்னா, கர்மாவுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. கர்மாவை அதை செய்ய வேண்டிய முறைப்படி பண்ணால் கர்மமே தர்மம், அந்த தர்மமே மோட்சத்துக்கு போகும். வெறும் கர்மாவாக இருந்தால் அது மோட்சத்தை தராது.
அதனால தான் தெளிவாக சொல்கிறார், கர்ம நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு, ஆசையினால் செய்யக்கூடிய கருமை. ஒரு கர்மாவுக்கு பிரதிகர்மாவாக செய்யக்கூடிய கர்மா. ஒன்றும் இல்லை, உடம்பு சரியா இல்லைன்னா ஆஸ்பத்திரி போவான். இப்போ உடம்பு சரியில்லாத நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு கர்மா பண்ணுவான், மாத்திரை வாங்கி போட்டுக்கிறது. உடம்புல சூடு அதிகமாகிடுத்து குளிர்ச்சியான பண்டங்களை சாப்பிட்றது அப்படின்னா பிரதிகர்மா பண்ணுறது. இப்போ எது சொல்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டான கர்மா இருக்கும், அதுக்கு பேர் பிரதிகர்மான்னு பேர். அந்த மாதிரி பிரதிகர்மாவிலே புத்தி போகும். கடவுள்கிட்ட போய் அதை சமர்ப்பணம் பண்ணணுங்கிற எண்ணமோ, கடவுளை பற்றிய எண்ணமோ, அதை அவனுக்கு அர்ப்பணிக்கணுங்கிற எண்ணமோ நமக்கு வராது. அப்படி வெறும் கர்மாவையே இருக்கக்கூடிய மனிதர்களை விட்டு விலக்கும் எதுன்னா இந்த உபாசனை. மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன். திருவே அதாவது இருபத்தி நாலு மணி சுவாமியை நினச்சிருக்கிறது. திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை என்னாது கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. அப்போ இந்த மனிதர்களுடைய இந்த கூட்டத்தை, அதாவது கர்மாவோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களுடைய கூட்டத்தை விட்டு கொஞ்சம் விலகி இருப்பான். அன்பர்கள் கூட்டத்தோடு சேர்ந்து இருப்பார். கூட்டியவா என்னை நின் தன் அடியாருள். அப்படி சேர்ந்து இருக்கா. அப்படி சேர்ந்து இருக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா சர்வக்ஷேமத்தையும் நமக்கு தரும். அதுதான் இந்த இடத்துல சொல்கிறார். இந்த மந்திரம் என்ன பண்ணும்? முதல் வேலை என்ன பண்ணும்? ஜெபம் பண்ண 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 இறைவன் மேலேயே ஒரு அன்பை உண்டு பண்ணும். அந்த இறையன்றி பிற பொருளை நமக்கு சிந்திக்க ஒட்டாத அது பண்ணின்னு இருக்கும். அதுக்கப்புறம் என்னாகும்? இறைவனோடு தொடர்புடைய பொருள் கூட தான் நாம் தொடர்பு வச்சுக்கணும்னு தோணும். பிற ம பிற விஷயங்கள் அதை விட இதர விஷயத்தை அது குறைச்சுட்டே போயிடும். அப்படி பிற விஷயங்களை அது நீக்க அது கற்றுக் கொடுக்கும். இந்த பாடல் இருக்கே, இந்த பாடலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் தானே நினைப்பா தான் செய்கிறது தவறுன்னு அவளுக்கே தெரியும். மது அருந்துறவா இருப்பா, புகை பிடிக்கிறவா இருப்பா, இல்லை கோபமாக பேசுகிறவா இருப்பா. அவளே கோபமாக பேசிடுவா. பேசிட்டு ஏன்டா இப்படி பேசிட்டுமே அப்படின்னு அவளே வருத்தப்படுவா. தன்னடக்கம் இல்லாமல் இருக்கிறது, அதை கட் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த மாதிரி இருக்கிறவா இந்த பாடலை அறிந்தேன் எவரும் அறியாமறையே அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் என் அன்பர் பெருமை என்னாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையேங்கிற இந்த பாடலை யார் படிக்கிறாளோ தீய பழக்கம்லாம் தானாகவே விலகும், தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். அதோடு மாத்திரம் இல்லாமல் நல்லவைகளுடைய சேர்க்கை தானாகவே வரும். நிறைய தாய்மார்களுக்கு கவலை, அவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே சரியில்லை அப்படின்னு.
அப்போ அந்த மாதிரி ஒரு தீயவர்களுடைய அந்த பழக்கத்தை அப்படி விலக்கி நல்ல வழியிலே கொண்டு வந்து இந்த பாடல், இந்த ஒரு பாடல் சேர்க்கும். ஒவ்வொரு சொல்லும் அந்தாதியில் ஒவ்வொரு எழுத்தும் சோடசாட்சரியில் இருக்கக்கூடிய எழுத்துக்களுடைய அதிகமான பயன்பாட்டை கொண்டிருக்கும். அந்த மந்திரத்தில் என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்துக்களில் உள்ள அக்ஷரத்தை இது உள்ளே வச்சுருக்கா. இந்த பாடலை வந்து சாதாரணமாக சொல்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு பிரணவும் பின்னாடி ஒரு நமஹா இதை சேர்த்து இதே பாடலை சொன்னால் இந்த மாதிரி கோபமாக இருக்கட்டும், அதாவது சில பேருக்கு ஒரு வருத்தம் இருக்கும், என்னென்னா சாமி கிட்ட போக முடியல, சாமி சாமி கும்பிட முடியல, அதுக்கு ஒரு நேரம் எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறதும்பா. சில பேர் வந்து என்னால் கும்பிட முடியல, மனது ஒருமித்து என்னால் கும்பிட முடியல அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி சொல்கிறவாளுக்கும் இந்த பாடல் இறை அன்பை மெல்ல மெல்ல தர வல்லது. இதெல்லாம் அவர் உணர்ந்து பாடியிருக்கார். நம்முள் ஒருவராக இருந்து இந்த உலகியலிலே வாழ்ந்து துன்பத்தை அடைந்து பிரிய முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கார். ஆசை கடலுள் அகப்பட்டு அதில் மாட்டிக்கிறோம், நாம் போய் சிக்கிக்கிறோம். அருள் அற்ற அந்தகன் கை பாசத்தில் அப்படின்னு அவரே சொல்லுவார். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆசை அறாய் பாசம் விடாய் ஆன சிவ பூசை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நினையாய் மனமே உனக்கென்ன வாயின்னு கேட்பார். ஆசையை விடாது, பாசத்தையும் விடாது, அஞ்செழுத்தை தொடர்ந்து சொல்லாது. எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்க. ஆனால் பேசிகிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று எதையாவது ஒரு கருத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கின்ற சென்று கொண்டே இருக்கின்ற மனதை ஒருமித்து பூசையிலே நாம் ஈடுபடச் செய்வது, அதை ஒருமிக்க செய்வது, தியானத்திலே கொண்டு போய் சேர்ப்பது, திருவே வெறுவுதல், அந்த இறை அடிவனையே நம்பி இருக்கின்றது. இவ்வளவு வேலையும் எது செய்யும்னா எவரும் அறியாமலேயே அறிந்து கொண்டேன். ஒரே ஒரு மூல மந்திரம், இறைவனுடைய குறித்து நாம் சொல்ல வேண்டிய மந்திரம். அந்த ஒரு மந்திரம் தான் அந்த திருவியே வெறுவி போகிறதுக்கு உண்டான தன்மையை நமக்குள்ளே கொடுக்கும். மந்திரங்களின் உபதேசங்களை பற்றதுனால் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திச்சிருக்கும். இதிகாசத்தில் ஆரம்பத்திலேயே சொல்கிறார், குந்தி மந்திரம் வாங்கிட்டு உபதேசம் பண்ணதுனால தான் சூரியன் நேரடியாக பிரத்யக்ஷமாக வந்தார். அப்படி தேவதைகளுடைய சம்சர்க்கம் நமக்கு கிடைக்கும் இந்த மந்திர ஜபத்தினால, தொடர்புனால. அப்படி அந்த தேவதை நமக்கு முன் தோன்றுகிற பொழுது எதனால் தோன்றும்னா இந்த மந்திரம் ஜபம் பண்ணால் தோன்றும். அப்படி தோன்றினால் முதல்ல இதெல்லாம் போகும், இந்த ஆசையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தானாகவே குறையும். நல்லவைகளில் மிகுதியான ஒரு பண்பு, ஒரு மரியாதை எல்லாமே வரும், நம்ம மனசுக்குள்ளே வரும். அப்படி வரச் செய்கின்ற வல்லமை இந்த மந்திரத்துக்கு உண்டு.
மகாபாரதத்தில் எப்படின்னா ராமாயணத்தில் இன்னும் அற்புதமாக சொல்லியிருக்கா. ராமங்கிற நாம, அதுவும் மராமரம் மராமரம்னு சொல்கிறான். அந்த நாம அதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருக்கான்னா தன்னுடைய நலனுக்காக யாரை வேண்டுமானாலும் கொன்று கொடுக்கக்கூடிய வேடனாக இருக்கான். தான் ஒரு ஒருவன் நலம், தான் நன்றாக இருப்பதற்காக பிற உயிர்களை வதைக்கின்ற ஒரு தொழில் வேட்டுவ தொழில். அதை கத்தியால் குத்தி கொலை பண்ணுறது ரொம்ப கொடுமை. கருணையே இல்லாத ஒரு இருக்கக்கூடிய ஒரு வேடனாக இருந்தவன் மராமராமராமரம்னு சொல்ல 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 சாட்சாத் விஷ்ணு பெருமானே இவர்னு தெரிஞ்சு நீ யாராக இருந்தாலும் அந்த மிதுன பறவையை கொன்னதுனால ஒரு பறவையை ஒரு வேடன் அடிக்கிறான். தவத்துக்கு முன்னாடி அவனுடைய நிலைமை எப்படி இருக்குது? இந்த நாம மந்திரம், அதாவது இறைவனுடைய மந்திரத்தை தான் பெறுவதற்கு முன்னாடியே அவன் வேட்டுவனாக இருக்கிறான். அவன் பிற தனக்காக பிறரை வதைப்பவனாக இருக்கிறான், இறையன்பற்றவனாக இருக்கிறான். ஆனால் அந்த மந்திரம் உள்ளே போய் சொல்ல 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 அசைவர நின்று வால்மீகின்னு பேர் அவன் மேலே புத்து வளர்ந்துருந்துதான். அப்படி புத்தா வளர்ந்து ஒரு சாதாரண பறவை, அவன் அவன் அதே வேடன் வேடனாக இருந்தவன் அவன், நன்னா புரிஞ்சுங்கோ, தபஸுக்கு முன்னாடி ஒரு பறவை மிதுன பறவையை கொன்று விட்டான், ஒரு வேறு ஒரு வெடுவ வேட்டுவனாக இருக்கிறவன் கொன்று விட்டான் என்பதனால அவனுக்கு சாபம் விட்டான். அப்படி ஒரு அன்பு ஊற்றெடுத்தது. அப்போ அந்த மந்திரம் உள்ளே சென்று ஒரு ரசாயன மாற்றத்தை செய்ய வல்லது. அதை எப்படி சொல்ல வேண்டும்? நான் உணர்ந்து சொல்ல வேண்டும். அதான் முன்னாடி பாட்டுக்கு நம்ம சொல்லணும், உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். அப்படி இந்த மந்திரத்தை சொல்லுகிற பொழுது இறை எண்ணி அவளுடைய திருமா திருநாமத்தை அழைப்பணும். பெற்ற தாயை கூப்பிட்ற மாதிரி அம்மா அப்படின்னு கூப்பிடணும். அப்படி கூப்பிடுற மாதிரி நினைச்சுட்டு ஒவ்வொரு மந்திர ஒலியையும் நாம் உணர்வோடு சொல்லுகிற பொழுது இந்த உலகியல் உணர்வுகளெல்லாம் அற்று இறை திருவடியிலே மகிழ்ச்சி காண்கிற அந்த உள்ளம், இறைவனுடைய திருவடியிலே மகிழ்ச்சி காணுகிற அந்த உள்ளம் வரும். அந்த உள்ளம் வந்துருத்துன்னா அதை விட உயர்ந்தது வேற எதுவுமே இல்லை. ஊனமேல் ஒன்றும் இல்லாரும்பார் பெரிய புராணத்தில். இந்த அன்பர்கள் மாத்திரம் அந்த அபிராமி பேரில் அன்பு மாத்திரம் வந்துருத்து, இந்த மந்திரத்தை மாத்திரம் ஒருத்தர் யாரோ சரியாக ஒரு நிமிஷம் சொல்லிட்டா அப்படின்னா அவளுக்கு எல்லா நன்மையும் வந்துடும். ஒரு நன்மை எல்லா நன்மையும் கொண்டு வந்து சேர்க்கும். சாதாரணமாக ஒரு வேடன் இருந்தான். அவன் சாதாரணமாக வேட்டையாட போனான். அந்த நேரம் பார்த்து ஒரு ராம சத்தம் கேட்டது. ஏதோ ஒரு நல்ல சப்தம் கேட்குறதே அப்படின்னு அதை காதால் கேட்டான். ஒரு தடவை கேட்டான், வேற ஒன்றும் பண்ணலை. அந்த உபதேசம் அந்த கேட்ட மாத்திரத்தில் ஆஹா நல்லா இருக்கே அப்படின்னு சும்மாவே அவனே சொல்ல ஆரம்பித்தான். அப்படி சொல்லும்போது எதிர்த்தா மாதிரி ஒரு வேட்டையாட போகும்போது ஒரு ராணி வந்திருந்தா. அந்த ராணி வேட்டையாடுற போல இருக்க ஒரே பொண்ணு அவ.
வேட்டையாடும்போது புலியை வேட்டையாடுறது குறி வைக்கிறா, பாம்பு இருக்குது பின்னாடி. அந்த பாம்புலேருந்து அவளை காப்பாற்றுறான். ராஜா சொல்கிறார், அவ பின்னாடி முன்னாடி இருக்கிற புலியை பார்த்துன்னு பின்னாடி இருக்கிற பாம்பை கடிச்சிருந்தனா அவள் செத்தே போயிருப்பா, அதனால் உனக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டான்னார். கல்யாணம் பண்ணி ராஜ்ய பதவி அடைஞ்சான். அப்படி அடைஞ்ச மாத்திரத்தோட என்ன பண்ணான்னா, ஏழையாக இருந்ததுனால அவனுக்கு அந்த வருத்தம் தெரிஞ்சுது, எல்லாருக்கும் நல்லது பண்ணினான். அப்படி நல்லது பண்ணினதுனால கொஞ்சம் வருமான வரி அவனுக்கு கூடுதலாக வந்தது. என்ன பண்ணலான்னு கேட்டான். தேவ யஜ்யம் பண்ணுன்னா. அப்படி யஜ்யம் பண்ணுறதுனால தேவர்கள் திருப்தி அடைஞ்சு உனக்கு மோட்சத்துக்கு உண்டான பலனை நாங்கள் கொடுக்குறோம்னா. அப்போ ஒரு ஒரு நல்லதனுடைய தொடர்பு அடுத்தடுத்த அடுத்தடுத்த நன்மையை உண்டு பண்ணும். அந்த மாதிரி அந்த அந்த மந்திரத்தை தெரிஞ்சுட்டேன்னு சொல்கிறார். அந்த ஒரு மந் மந்திரம் ஒண்டியும் மூல மந்திரத்தை ஒண்டியும் தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பாட்டுடைய விளக்கம். அது கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நல்ல வழியில் அழிச்சுன்னு போயிடுத்துன்னு அவர் நமக்கு ஒரு அனுபவத்தை நமக்கு சொல்கிறார்.